அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி முதல் முதற்றே உலகு. பலபிசையாகினார் மானடி சேர்த்தார் நிரபிசை நீடு வாழ்வார் வாழ்வார். அகர முதல மீனாபி பாதா ஆதிய சோமச்சந்திர குரபாதா. அகர முதல மீனாபி பாதா ஆதிய சோமச்சந்திர குரபாதா. வரதாராய் கணபதி ஜெய்தர மஞ்சில கிருபாரிதே வரதாரோள் ஜெய்தர மஞ்சில கிருபாரிதே வரதாராய் கணபதி. முதல் பரவேதா முத்தி தர்பாதா முதல் பரவேதா முத்தி தர்பாதா முல்லை மலரடிய மல்லப சமேதா கதி தரு வேதா குமசுமநாதா கதி தரு வேதா குசுமநாதா அதிமித பரதன நல்விட பாதன தாரோள் கணபதி ஜெய்தர மஞ்சில கிருபாரிதே வரதாரோள். சுக்லாம் பரதர சுப சுப சேகர சுக்லாம் பரதர சுப சுப சேகர விக்னேஸ்வர உபல கிருபாகர முக்கள சமுதிர மோதகாஸ்தா முக்கள சமுதிர மோதகாஸ்தா மூஷிக வாகன மோட பிரசத்தர தாராய் ஸ்ரீதர வஞ்சித கிருபாரிதே வரதாராய் கணபதி தாண்டவா பிரித்தாய மகேஸ்வரி தாண்டவா பிரித்தாய மகேஸ்வரி தகரடி லிபகா மதுராபுரி மாயமது பெற மாயமலசத மாபுர புக மாதவியே அம்பாள் ஆயிரம் பாதி ஆண்டு திருத்தை அம்பாள் பெருகிற தமிழ் அமுத தமிழ் வளர பாக்கியமே. ஆண்டவரே சேர பாபா ஆண்டவரே சேர பாபா ஆட்கொண்டடியாத்தவரை காராய் ஆட்கொண்டடியாத்தவரை காராய் அன்பன்படியே அடியார் கமுதே அன்பன்படியே அடியார் கமுதே கருமை சுவையற கடியும் அமுதே கருமை சுவையற கடியும் அமுதே. ஆண்டவரே சேர பாபா அறிவாய் என்பா எங்கு நிறைந்தாய் அறிவாய் என்பா எங்கு நிறைந்தாய் அடியாரகத்து அனுபவம் போட்ட அடியாரகத்து அனுபவம் போட்ட எல்லா பின்ப இறையே ரதையே எல்லா பின்ப இறையே ரதையே கோவில் பின்ப பேரே தருவே கோவில் பின்ப பேரே தருவே.
வாழ்கவே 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 வாழ்கவே. பாவலர் வாழ்கவே. பஞ்சபஞ்ச கல்படிக்க பாவலர் வாழ்கவே. கலை உலகின் செல்வ தமிழ்தாயே, கலைமகளே எந்தன் அருள் நீயே. கலை உலகின் செல்வ தமிழ்தாயே, மலைமகளே உந்தன் அருளாலே, மலைமகளே உந்தன் அருளாலே என்றும் அடிபடிந்தேன் நான் புவி மேலே. கலை உலகின் செல்வ தமிழ் தாயே, தாயே. திரைகடல் உலகினில் தேவியாடவடு நீ, தினமும் உனை தொழுதேன் திரு அருள் புரிவாணி. திரைகடல் உலகினில் தேவியாடவடு நீ, தினமும் உனை தொழுதேன் திரு அருள் புரிவாணி. தாயே உனக்குழுதேன் தருண கண்பாராய், தாயே உனக்குழுதேன் தருண கண்பாராய். நீ நல்லருள் புரி நின்னருளை தாராய். கலை உலகில் செல்வ தமிழ் தாயே, தாயே. சின்னமுத்தம்மா நாரபட்டி கோபக்கார பெரியமுத்தம்மா, சின்னமுத்தம்மா நாரபட்டி கோபக்கார பெரியமுத்தம்மா, சின்னமுத்தம்மா நீ முகத்தை திருப்பம்மா, சின்னமுத்தம்மா நீ முகத்தை தத்தனுக்கு பட்டு சங்கடி இருக்க மாட்டேன், தத்தனுக்கு பட்டு சங்கடி இருக்க மாட்டேன். மானத்திலே பப்பு மயனுக்குது கப்பு, பப்பு மிரடுக்கு கப்பு ஆட்டெடுத்துமே சின்னமுத்தம்மா நாரமந்த கோபக்கார முத்தம்மா. ஆட்டெடுத்துமே சின்னமுத்தம்மா நாரமந்த கோபக்காரி.
சைலண்ட், சத்தமடா சைலண்ட், பேசாத சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். அமைதி அமைதி அமைதி. எல்லோரும் தயவு செய்து அமைதியா உக்காருங்க. யாரு சத்தப்படா சைலண்ட், பேசாத சைலண்ட். நான் கோமாளி, நல்ல கோமாளி, நாடகம் கோமாளி.
நான கோமாளி நல்ல கோமாளி நாடல்ல சுற்றி வந்த கோமாளி.
கோமாளி, நல்ல கோமாளி, நாடகம் சுத்தி கோமாளி.
நான கோமாளி நல்ல கோமாளி நாடல்ல சுற்றி வந்த கோமாளி.
யாருக்கும் தெரியாது, எந்த நாட்டுக்கு தான் தெரியும்.
எந்த மகிமை யாருக்கும் தெரியாது, எந்த நாட்டுக்கு தான் தெரியும்.
யாருக்கும் தெரியாது, எந்த நாட்டுக்கு தான் தெரியும்.
எந்த மகிமை யாருக்கும் தெரியாது, எந்த நாட்டுக்கு தான் தெரியும்.
அவ காதத்தில் தவ கண்ணி பெருத்தவ,
அவ காது சிறுத்தவ கண்ணி பெருத்தவ.
காதத்தில் தவ கண்ணி பெருத்தவ, பேசாத வாயில ஓடுமையால.
நான கோமாளி நல்ல கோமாளி நாடல்ல சுற்றி வந்த கோமாளி.
சைலண்ட், சத்தப்படா சைலண்ட், பேசாத சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். அமைதி அமைதி அமைதி. எல்லோரும் தயவு செய்து அமைதியா உட்காருங்க. யாரு சத்தப்படா சைலண்ட், பேசாத சைலண்ட். தட்டி பறிப்பதோ துட்டு, கடையில விற்பதோ லட்டு, இங்கே கூடி கிடைக்கிறோம் இள பொட்டு, அதுல நான் ஒரு நெட்டு. நீங்க எல்லாம் ஜோரா கையை தட்டு தட்டுங்க. பல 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 பல. அடா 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 அடா. என்ன சத்தம், என்ன சத்தம், என்ன சத்தம். வாழ்க்கையில இப்படிதான் சந்தோஷமா இருக்கணும். எல்லாரும் ஜாலியா இருக்கணும். எல்லாரும் அமைதி காக்கணும். யாருமே சத்தப்படா சைலண்ட், பேசாத சைலண்ட். நீங்க அமைதியா இருக்க வேணுங்க. பாருங்க, அமைதியா இருக்க வேணுங்க.
அமைதியே இருக்க வேணுங்க. கலக செய்த ஆட்டம் கட்டு போகும் தாருங்க தாருங்க. அமைதியே இருக்க வேணுங்க.
அமைதியா இருக்க வேணுங்க. உள்ளோட்டு
திரும்ப திரும்ப உள்ள வந்து தொந்தரவு செய்யாதீங்க.
உள்ளோட்டு தொந்தரவு செய்யாதீங்க.
திரும்ப திரும்ப உள்ள வந்து தொந்தரவு செய்யாதீங்க.
மேல மேல தொந்தரவு செய்யாதீங்க.
திரும்ப திரும்ப மேல மேல தொந்தரவு செய்யாதீங்க.
மேல மேல தொந்தரவு செய்யாதீங்க.
சிகரெட்டு பீடிகளை சபையில் பிடிக்காதீங்க.
பீடிகளை சபையில பிடிக்காதீங்க.
சிகரெட்டு பீடிகளை சபையில் பிடிக்காதீங்க.
போல ஆதரவு செய்யக்கூடாதுங்க. அடிக்கடி விசில் போட்டு ஆதரவு செய்யக்கூடாதுங்க. அண்ணன் தம்பி பிள்ளைங்க கேட்டுபடி.
அமைதியே இருக்க வேணுங்க. கல்யாணம் செய்து ஆட்டம் கண்டு போம் தானுங்க தானுங்க. அமைதியே இருக்க வேணுங்க.
சைலண்ட், சத்தமிடா சைலண்ட், பேசாத சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். அமைதி அமைதி அமைதி. எல்லோரும் செய்து அமைதியா உட்காருங்க. யாரும் சத்தமிடா சைலண்ட், பேசாத சைலண்ட். கற்பக நிழல் தரும் அற்புத அபதடியிலே வீத்திருக்கும் ஏனைய பெரியோர்களுக்கும் எமதறிய சகோதர சகோதரர்களுக்கும் இள மகனை போருக்கு அனுப்பி எதிர் உடலை தாறு மாறாக கூறுபட்டு வாடா என்று சொல்லி தமிழ் மாறு உதித்துவிட்டு ஓடி விளையாடு பாப்பா, இனி ஓய்ந்திருக்க ஆகாது பாப்பா என பாரதியார் பாட்டிக்கு பெருமை தேடி தந்த சிறுமி சிறுமிகளுக்கும் நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்கு அமர்ந்திருக்க சபையோருக்கு அனைவருக்கும் என் முதல் கண் நன்றி வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் குறும்பூர் கிராமம் Rajeshwari nadaga mandram, Rajeshwari nadaga mandram, Rajeshwari nadaga mandram. எங்கள் கம்பெனி உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் குறும்பூரை சேர்ந்த உயர் திரு நாகராஜன் அவர்கள். எங்கள் கம்பெனி தலைவர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் குறும்பூரை சேர்ந்த உயர் திரு சுந்தரமூர்த்தி. எங்கள் கம்பெனி ஆசிரியர் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமல்லூர் வட்டம் பாப்பாங்குள கிராமம் உயர் திரு ஆசிரியர் ரேடியோ புகழ்பெற்றவர், டிவி புகழ்பெற்றவர், தமிழ்நாடு அரசு கலை நன்மணி விருது பெற்றவர் எங்கள் பாப்பாங்குளத்தை சேர்ந்த ஆறு மணி சார் ஏ மணி ஆசிரியர் அவர்கள். எங்கள் கம்பெனி நிர்வாகி திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் குன்னத்தூரை சேர்ந்த உயர் திரு சாமிநாதன் அவர்கள். இவர்கள் பாட்டியரால் இன்று இரவு இந்த மேடையிலே நடத்தக்கூடிய நாடகம் பெயர் என்னவென்றால் ஏழையின் கண்ணீர். ஏழையின் கண்ணீர், ஏழையின் கண்ணீர்.
ஏழையின் கண்ணீர் எனும் நாடகத்தை நடத்த முன்வந்திருப்பதினால் இதில் எந்த விதமான குத்தந்த போதிலும் தங்கள் வீட்டில் குழந்தைகள் தவறு செய்துவிட்டால் அதை எவ்வாறு அனுசரித்து ஆதரிக்கின்றீர்களோ அதே போல் என்னையும் என் பின்னொரு நடிகரையும் மனமாற மன்னிக்குமாறு பணியப்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நடக்கணிக்க நல்லா நாட்டு மக்களுக்கு வணக்கம்.
நடக்கிறதுக்கு நல்ல ஆதரவு நாட்டு மக்களுக்கு வணக்கம். நடக்கிறதுக்கு நல்ல ஆதரவு நாட்டு மக்களுக்கு வணக்கம். ராஜேஸ்வரிக்கு தமிழ் கலந்து விட்டானா? ராஜேஸ்வரிக்கு தமிழ் கலந்து விட்டானா? எத்தனை காரன் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே சொந்த வீட்டிலே? எத்தனை காரன் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே சொந்த வீட்டிலே?
ஏமாற்றினால் உண்மையில் கோபம் உண்டாயிடும். ஏமாற்றினால் உண்மையில் கோபம் உண்டாயிடும்.
அபசுப காபி மெட்டா ஆறுமுகமான கண்ணா, அபசுப காபி மெட்டா ஆறுமுகமான கண்ணா, அம்மா சிவ காபி மெட்டா ஆறுமுகமான கண்ணா, அம்மா சிவ காபி மெட்டா ஆறுமுகமான கண்ணா. பசியால் உடல் மெலிந்தீர் வாய் ருசியாக முதலிப்பாய். சைக்கிள் பாருங்க கண்ணே, பருப்பட்டு வராது பரா பெட்டி சைக்கிள் பாருங்க கண்ணே.
பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லோரும் அமைதி கொள்ளுமாறு பணியமுறை கேட்டுக்கொள்கிறேன். அமைதி, அமைதி, அமைதி. அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்து விட்டால் எங்கள் கலை ரசிக்கும்.
அன்பு கொண்ட வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்தாலே எங்கள் கதை ரசிக்கும். அனைவருக்கும் வணக்கம்.
அமைதியா இருந்து விட்டால் கலை ரசி
கூட்டமே.
எங்கே கண்டதில்லை இது போலே கூட்டம். எத்தனைய பேர்கள் வந்து ஆடிருப்பார் ஆட்டம், எத்தனைய பேர்கள் வந்து ஆடிருப்பார் ஆட்டம். அன்பு கொண்டு வந்தவங்கள் அமைதியா இருந்து விட்டார் எங்கள் கலை ரசி.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.